Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புரட்டாசி சனிக்கிழமை பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இந்த பவுடர் கொஞ்சம் போதும், தாறுமாறாக பணம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம். அதுவும் அந்த புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை இன்னுமே விசேஷமானது. அன்றைய தினம் இந்த பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம ஒரு நொடியாவது நினைத்து வழிபட்டோம், ஏதாவது ஒரு பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக அவங்களின் ஆசியும் அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியின் அனுக்கிரகம் நம்மளுக்கு கிடைச்சாலே செல்வ செழிப்பான வாழ்க்கை நிச்சயம் நம்மளுக்கு கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் என்னென்னைக்கும் நம்ம வீட்டில் பெருகும். அந்த வகையில் அந்த பணம் உங்களை தேடி வருவதற்கு, அதுவும் சாதாரணமாக கிடையாது. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா தாறுமாறாக பணம் உங்களை தேடி வரும். அது என்ன பரிகாரம், என்ன பொருளை வச்சு செய்ய போகிறோம், அது ஒரு பவுடர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதெல்லாம் என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம சேனலில் கொடுக்குற அனைத்து பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் மிக மிக எளிமையாக சாதாரண மக்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு செய்கிற மாதிரி தான் நம்ம கொடுப்போம். அந்த வகையில் தான் இன்றைக்கி ஒரு அருமையான உங்கள் வீட்டில் பணத்தை பெருக்கக்கூடிய, உங்களை தேடி அந்த பணம் தானாகவே வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பண ஈர்ப்பு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள் தான். மகாலட்சுமி நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய பல பொருட்களில் வாசம் செய்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு பொருள் தான் இந்த பட்டை. அந்த சுருள் பட்டை அப்படிங்கிற பட்டை செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த ஒரு பொருள். இந்த பட்டையை நீங்கள் தூளாக செஞ்சுக்கிறீங்க. அந்த பவுடராக உங்கள் மிக்சியில் நீங்கள் அடித்து பவுட்ரு பண்ணிக்கிறீங்க. இதை எப்பயுமே நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்கிறீங்க. இந்த பட்டை தூள் உங்கள் வீட்டில் அவ்வளவு அதிசயங்களையும் அந்த பண தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இந்த பட்டையை நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு 4-5 பட்டையை உடைச்சி போட்டு மிக்சியில் அடிச்சிங்கன்னா அந்த பவுடர் கிடைக்கும். ஒரு சுத்தமான தண்ணீர் இல்லாத அந்த பாட்டிலில் போட்டு மூடி வச்சுருங்க. பூஜை அறையிலே வைத்து பயன்படுத்துங்கள். அந்த நம்ம தினந்தோறும் வைக்கக்கூடிய அந்த தண்ணீர் வைப்போம் இல்லையா, அதில் நீங்கள் இதில் ஒரு பிஞ்சு டெய்லியுமே போடலாம். அது உங்கள் வீட்டு பூஜை அறையை நல்லா கமகமன்னு வாசனையாக வச்சுருக்கும். அந்த லக்ஷ்மி கடாட்சத்தையும் கொடுக்கும். இந்த மாதிரி பல வகையில் இந்த பட்டை பவுடரை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அந்த புரட்டாசி சனிக்கிழமை முழுவதுமே எப்பொழுது வேண்டுமானாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதற்கு இந்த பட்டை பவுட்ரு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். அதே போல் அந்த ஒரு ரூபாய் நோட்டு, அது 10 ரூபாயிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு 500 ரூபாய் இருந்தால் கூட சிறப்பு தான். எந்த மாதிரியான அந்த ரூபாய் நோட்டு உங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கிறங்க. அதை எடுத்துட்டு பூஜை அறையில் வச்சு பூஜித்து நீங்கள் இந்த பட்டை பவுடரையும் அந்த ரூபாய் தாளையும் உங்கள் வீட்டு நிலைவாசல் முன்பாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நிற்கணும். நீங்கள் உங்கள் வீட்டை பார்த்து நின்றபடி இந்த ரூபாய் தாளில் இந்த பட்டைத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஊதி விடுங்க. உங்கள் வீடு முழுவதுமே ஃபஸ்ட்டு நிலைவாசலில் இருந்து ஆரம்பிங்க. அதற்கு முன்பாக பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நல்லா வேண்டிக்கிட்டு, என் வீட்டில் பண கஷ்டம் நீங்கி என்னென்னைக்கும் பணம் வந்து பெருகணும், பணம் என்னை தேடி வர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இதை வந்து செய்யுங்க. நிலை மேலே கூட நீங்கள் வந்து அதை வச்சு ஊதி விடலாம். உங்கள் காற்றுப்பட்டு அந்த பட்டைத்தூள் அந்த காசு மேலேருந்து உங்கள் வீடு முழுவதும் பரவும். இந்த இடுக்கு மூலை எல்லா இடத்துலையுமே நீங்கள் அதுக்காக நிறைய பட்டைத்தூளை கொட்டி வீடு ஃபுல்லாக நம்ம சொல்லலை, அங்கங்கே நீங்கள் வந்து அதை ஊதி விட்டாலே போதும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் பொங்கி பெருகும். லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் அனைத்து இடங்களையும் வாசம் செஞ்சு உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு போக்குவாள். பணத்தட்டுப்பாடு இல்லைனாலே பணம் நம்மை தேடி தன்னாலேயே கையில் வரும். அதனால் இந்த அற்புதமான இந்த வழிமுறையை நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள். மிக மிக எளிமையான பரிகாரம். நம்ம முன்னாடியே இந்த பதிவு வந்து போட்டிருக்கோம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாளில் சுக்கிரஹோரையில் செய்யுங்க அப்படின்னு. அது இன்னுமே நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் தான் இந்த புரட்டாசி சனிக்கிழமையுமே சாதாரண நாள் கிடையாது. லக்ஷ்மி தேவியும் பெருமாளும் அது சக்தி வாய்ந்த ஒரு அருளை நம்மளுக்கு தரக்கூடிய ஒரு நாள். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த பணம் நம்ம சொன்ன மாதிரி பல வழிகளிலிருந்தும் உங்களை தேடி தன்னாலேயே வரும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தடங்கல்கள், பணம் வரக்கூடிய என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அனைத்தும் நீங்கி இந்த பட்டைத்தூள் அவ்வளவு ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வசியப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள், லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். எல்லா இடத்துலையுமே நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி ஊதி விடலாம். உங்கள் ரூமு, நீங்கள் வச்சுருக்க பணம் வச்சுருக்கிற லாக்கர், நகை வைத்திருக்கின்ற இடம், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இதை வந்து நம்ம ஊதி விட்டோம்னா நிச்சயமாக அது எல்லாமே பல மடங்கு உங்கள் வீட்டில் பெருக ஆரம்பிக்கும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நீங்கள் ஊதுனாலே, ஒரு ஸ்பூன் அள்ளி வச்சுட்டு அப்படியே ஊதாதீங்க, ஒரு பிஞ்ச் பிஞ்சாக வச்சு ஊதி விடுங்க. நிச்சயமாக பல மாற்றங்களை உங்களுக்கே வந்து நீங்களே உணர்வீங்க உங்கள் வீட்டில் ஏற்படுத்துகிறத இந்த பட்டைத்தூள். அதனால் அதிசயம் அற்புதம் நிகழ்வதற்கு இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக அந்த பெருமாளின் மகாலட்சுமி தாயாரின் அனுக்கிரகத்தோடு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனை, பல மடங்கு அந்த கடன் பிரச்சனை அனைத்தும் நீங்க பணத்தை வாரி வழங்குவார்கள் இருவரும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.